கொஞ்சம் தாண்டி முன்னாடி வந்து இதுல ஹோல்டு பண்ணிங்க இருக்கு செந்த போலீஸ் இங்கே பழனி இங்கே வந்திருப்பா பழனி முன்னாடி வந்துரு அவரு அந்த ஏடா உங்க கூப்பிட்டு வந்துருக்கேன் ஏஆர் வரட்டேன் அது அரச கூட அடக்கிட்டேன் ஃப்ரீ ஆயிடுச்சு ஏஆர் அவரு இங்க வருஷம்

ಇಪ್ಪತ್ತಾರ ಪಾಟಿಕೋಳ ಪಾಂಡೀ ಸ್ವಾಮಿ ಕಾಟಮ್ಮ ಯಾನ முதலாவதாக இரண்டாவது ஐயம்பாளையம் ஐயம்பாளையம் கிஷோர் குமார் மூக்கள் தேர்வு விளைவாக கிஷோர் குமார் பதிமூன்று ரத்தியில் பதிமூன்று முதலாவதாக அவங்கியாபுரம் எஸ் ஏர் மோகன் குமார் இலங்கை இருந்த கண்ணன் முதலாவதாக இரண்டாவதாக

குமார் இலங்கிப்பட்டி கண்ணன் ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டவடி குமார் காமித்து பாண்டி கோவில் பாண்டிய ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி கல்லந்திரி சிவராமன் எலி பாண்டிய மூன்றாவதாக திருமகூர் பூக்கள் அம்பலம் நெல்வாஜா ஐயம்பாளையம் கிஷோர் ஓட்டி வருகின்ற சாரதி பலவத்தான்புட்டி மணி அசோர் நான்காவதாக பி கே பாண்டியர் ராஜா ஜந்தீரப்பட்டே பாண்டிசாமி ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திரன் மகிழ்ச்சி ஆணையர் செல்லும் ஓடி வருகின்ற சாரதி செல்லும் ஏழாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க பாணிகாது தொடர்வதற்கு கோி குமாராழம்படி சிவராமனாச்சாங்குட்டி மணியாபட்டிதான்

கொட்டாடியை சேர்ந்த குமாரா கொல்லட்டாடி சேர்ந்த மாதிரியா கருப்பூர் சேர்ந்தமா கல்லத்தூரி சிவராமனா கிடாரிப்பட்டி கோயிலானா ஐயன் பாடா பாண்டி பொருளா பஸ்யா கொஞ்சம் சமயமா இருக்கா